புதிய வரி திருத்தத்திற்கு அமைய சிறிய ரக இந்திய மோட்டார் கார்களின் விலை 75,000 ரூபாய் முதல் 1 லட்சம் ரூபாய் வரை வீழ்ச்சியடைந்துள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை வரி வீதம் உயர்வடைந்துள்ளதை அடுத்து ஹைபிரிட் வாகனங்களின் விலை 7 முதல் 12 லட்சம் வரையில் உயர்வடைந்துள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். குறைந்த வருமானத்தை பெறும் குடும்பங்களுக்கு மோட்டார் வாகனங்களை கொள்வனவு செய்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும் வகையில் 1000 வலுவை கொண்ட வாகனங்களின் உற்பத்திக்கான வரி 15 வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் நேற்று அறிவித்தது. இதன்படி குறித்த வாகனங்களுக்காக அறவிடப்பட்ட 150 வீத இறக்குமதி வரி 135 வீதம் வரை குறைக்கப்பட்டுள்ளது.
පොඩි වාහන 1000 cc 1000ට අඩු වාහන මිල සාමාන්‍යයෙන්
சிறிய ரக வாகனங்களாக குறிப்பாக 1000 சிசிக்கு குறைவான வலுவை கொண்ட வாகனங்களின் விலை 75,000 ரூபாய் முதல் 1 லட்சம் ரூபாய் வரை குறைக்கப்பட்டுள்ளது.
ලක්ෂ දක්වා මිල පරාසයකින් අඩු වෙනවා. ලංකාවේ ඉතාමත්ම ජනප්‍රිය වෙලා ඇති හයිබ්‍රිඩ් වාහන නිසා ප්‍රතිශතය
இலங்கையில் மிக பிரபல்யமடைந்த ஹைபிரிட் வாகனங்களுக்கான வரி வீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று ஏனைய வாகனங்களின் விலையும் 12 லட்சத்திலிருந்து 8 லட்சம் வரை குறைக்கப்படலாம்.
වගේ වාහනයකත් ප්‍රමාණයකින් වෙනස් විය හැකියි.
எவ்வாறாயினும் ஹைபிரிட் அல்லாத 1000 வலு இயந்திரத்தை கொண்ட ஏனைய வாகனங்களுக்கான வரியில் மாற்றம் ஏற்படுத்தப்படவில்லை என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டுகின்றது. இதேவேளை வாகன இறக்குமதியின் போது அதன் பெறுமதி குறைந்த அளவில் கணிப்பீடு செய்யப்படுவதனை தவிர்க்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
දැන් අපි පාවිච්චි කරපු
தற்போது பாவனையில் உள்ள வாகனங்களை இறக்குமதி செய்யும் இறக்குமதியாளர்கள் என்ற வகையில் இவ்வாறான ஒன்று வருகின்ற போது சந்தையில் பாரிய பிரச்சினை ஒன்று ஏற்படும். தேவையற்ற பிரச்சினைகளை எதிர்நோக்க வேண்டி ஏற்படும். ஒவ்வொரு வாகனங்களை கொண்டு வர தீர்மானித்துள்ளனர். அதனால் சுங்கத்திடம் நாம் அதன் பெறுமதியை பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்துள்ளோம். குறிப்பாக இந்த பிரச்சினையை நிதி அமைச்சருடன் தீர்த்துக் கொள்வதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம்.
සාකච්ඡා කරලා විසඳ ගන්න අපි ඉදිරියට.